அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். வெண்பன்றி வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சி சேலம் கலெக்டர் ஆஃபீஸ் அருகில் வந்து கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் நடத்துகிறாங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி Breads road, Salem collector office அருகில் பிரெட்ஸ் ரோடு கால்நடை ஆராய்ச்சி மையம் இருக்குது, அங்கே நடக்குது. இந்த தகவல் வந்து தின நாளிதழ் மூலமாக எடுக்கப்பட்டது. இந்த சேலம் முகவரி கொடுத்துருக்கேன், நீங்கள் நேரில் போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பயிற்சி அட்டன் பண்ணலாம். அதுக்கு பயிற்சி கட்டணமும் உண்டு. ஸ்க்ரீனில் பா தெரிகிற அட்ரஸ்க்கு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் போய் ரெஜிஸ்ட்ரேஷன். இதுக்கு பயிற்சி கட்டணமும் ஐநூற்றி தொண்ணூறு கட்டணம். ரவுண்டாக அறநூறுவா வச்சுருக்கலாம், இல்லை ஐநூறுரூவா வச்சுருக்கலாம். ஐநூற்றி தொண்ணூறு கட்டணம் கட்டி பதிவு பண்ணிக்கலாம். எந்த ஒரு தொழிலை தொடங்கணுன்னாலும் அதை பற்றிய கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும். ஸோ இந்த பயிற்சி மூலமாக நம்ம அதுக்கான நாலேஜை வளர்த்துக்கிட்டு இந்த பயிற்சி தொடங்கினா நமக்கு உபயோகமாக இருக்கும். இந்த பயிற்சி மூலமாக ஒரு பண்ணையை எப்படி அமைக்கிறது, அது எந்த வகையான பன்றி குட்டிகளை தேர்வு செஞ்சு வளர்க்குறது, அதுக்கான உணவு முறைகள், தடுப்பு முறைகள், வடிகால் வசதி, பண்ணையோட வடிகால் வசதி, உணவு எந்த மாதிரியான உணவுகள்லாம் கொடுக்கலாம், விற் விற்பனை வசதி, எதிர்காலத்தில் இதுக்கான மார்க்கெட்டிங் எப்படி இருக்கும், தேவைகள் அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா, அது எங்கெங்கெல்லாம் இதை பயன்படுத்துகிறாங்க, இந்த இறைச்சிகளை எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி சந்தை வாய்ப்புகளை பற்றி இந்த பயிற்சியில் கொடுப்பாங்க. அதை நாம் முறையாக கற்றுக்கிட்டு தொடர்ந்து லாபகரமாக அந்த தொழிலை நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து அரசு மானியமும் கொடுக்குறாங்க. அதை பற்றி நம்ம தெளிவான விளக்கங்களை அங்கேயே கேட்டுக்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.